தகப்பனாரோட ஒரு அரவணைப்பாகவும் அவங்க நிலைப்பாட்டை ஆதரிக்கக்கூடியவராகவும் இருக்கிறாரு. அவர்கிட்ட வந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, நீங்க என்னங்க யசீத் இந்த மாதிரி அந்த சம்பவத்தையும் சொன்னா தான் வழங்கும். என்ன நடக்குதுன்னு கேட்டா, யசீதுடைய அந்த கடைசி காலம் இருக்குல்ல, 64வது ஆண்டு, அன்னைக்கு அந்த வருஷம் தான் அவர் இறந்து போறார். 64வது ஆண்டுல என்ன நடக்குதுன்னு கேட்டா, மதீனாவை சேர்ந்த ஒரு தூதுக்குழு வந்து சிரியாவுக்கு, ஷாமுக்கு போறாங்க. ஷாமு தானே இப்ப தலைநகரம். இஸ்லாமிய தலைநகரம் என்பது 3 கலீஃபாக்களுடைய காலத்துல தான் மதீனாவா இருந்தது. அலி ரலியல்லாஹு காலத்துல வந்து கூஃபா தலைநகரம் ஆயிடுச்சு. கூஃபாங்கிற ஈராக், ஈராக் தான் Islam த்துக்கு தலைநகர்னு இடம் மாறிக்கிருச்சு. அதுக்கப்புறம் என்னவாகுது, ரெண்டா உடைஞ்ச பிறகு ஈராக்கும் சிரியாவும் தலைநகர். மாவியா தலைமையில வந்து ஷாம்ல சிரியா, சிரியா தான் அந்த அரசாங்கத்தினுடைய தலைமையகமா இருக்குது. அப்புறம் அலி ரலியல்லாஹு இறந்து ஹசன் ரலியல்லாஹு வந்து அந்த ஆட்சி பொறுப்பை ரெண்டா பிரிஞ்சு கிடந்ததை நீங்களே வச்சுக்கிறீங்கன்னு கொடுத்து ஒரு அரசாங்கம் உண்டான பிறகு மறுபடி தலைமையகம் எங்க போச்சு, சிரியாவுக்கு போயிடுச்சு. சிரியா தான் இஸ்லாமிய ஆட்சிக்கு வந்து நீண்ட நெடுங்காலம்னு சொல்லலாம். ஏறக்குறைய சுமார் ஒரு 75-80 ஆண்டுகள் இஸ்லாமிய அரசுக்கு தலைமை எங்க இருந்துச்சு, சிரியாவுல தான் இருந்தது. முஆவியாவுல தொடங்கி உமர் இப்னு அப்துல் அசீஸ் காலம் வரைக்கும் உள்ள அத்தனை பேருமே எங்க எதைத்தான் தலைநகரமா வச்சிருந்தாங்க, சிரியாவைத்தான் தலைநகரமா வைத்து செயல்படுறாங்க. அப்ப சிரியாவுக்கு என்ன பண்றாங்க, மதீனாவில இருந்து ஒரு தூதுக்குழு தலைநகரத்துக்கு, சிரியா தான் டெல்லின்னு வச்சுக்கிறீங்களேன். அப்ப தலைநகரத்துக்கு என்ன செய்யறாங்க, புறப்பட்டு போறாங்க. போனாந்தாலும் யசீத் என்ன பண்றாரு, கொஞ்சம் நல்லா கவனிச்சு மதீனாவுல இருந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கவனிச்சு உதவிகள்லாம் செஞ்சு அவங்கள வந்து சந்தோஷமா மகிழ்ச்சியா என்ன செய்யறாரு, அனுப்பி வைக்கிறாரு. நல்லா காசு பணம்லாம் கொடுத்து சந்தோஷமா போங்கன்னு சொல்லி. அவங்க போய் பார்த்ததுல என்ன பார்க்கறாங்கன்னா, அவர்கிட்ட ஒரு தப்பை பார்க்கறாங்க. ரெண்டு தப்பு. ஒண்ணு என்னன்னு கேட்டா, அந்த பெண்களை எல்லாம் வந்து பாட விட்டு அவர் கேட்டு ரசிக்கிறாரு, அது ஒரு தப்பை நேரடியாக அவங்க பார்க்கறாங்க, பார்த்துதான் அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி அவர் வந்து போதைப் பொருள் மதுபானம் அருந்துகிறாரு, அது மாதிரி அவங்களுக்கு தெரிகிறது. இந்த ரெண்டு குறையையும் பார்த்துட்டு வரும்போது பேசிட்டு வர்றாங்க, இந்த ஆள் தண்ணி அடிக்கிறாரு அப்படிதான் தெரியுது, போதையில் இருக்கிற மாதிரிலாம் இருக்குது ஆளை பார்த்தா. அதே மாதிரி வந்து பொம்பளையில விட்டு பாட விட்டு ரசிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு ஆளை நம்ம எப்படி ஆட்சியில வைக்கிறது, இவர் எப்படி ஆட்சி தலைவராக ஏத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்க அங்க இருந்து சிரியாவில இருந்து மதீனா வர்ற வரைக்கும் இப்படியே ஒரு மஷூரா பண்ணிக்கிட்டு என்ன செய்யறாங்க, வர்றாங்க. வந்தவொடனே என்ன பண்றாங்க, மதீனாவுல வந்து நல்லவங்களை எல்லாம் பார்த்து சந்திச்சு நம்ம வந்து இந்த ஆளை நீக்கிறோம் பதவியில இருந்து, நம்ம ஒரு புது ஜனாதிபதி மறு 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 சைத்தான் பிடிக்குது. இந்த சைத்தானியத்தை பாருங்க, இந்த எல்லாம் இந்த ஆட்சி விஷயத்தை சரியா புரிந்து கொள்ளாத இந்த நோய் வந்து திரும்ப ஒரு தடவை என்ன செய்யுது, மதீனாவுல வந்து என்ன செய்யறாங்கன்னா நம்ம வந்து அவரை நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவோட வர்றாங்க.
வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டா, மதீனாவுல வந்தவுடனே மக்களை எல்லாம் முக்கியமான ஆட்கள்லாம் போய் சந்திச்சு நம்ம வந்து அவரை நீக்கிட்டோம். நாங்க மஸ்ஜித் நபவிக்கு வர்றாங்க. மஸ்ஜித் நபவி நின்று கொண்டு நாங்கள் போய் பார்த்தோம், அவர் தண்ணி அடிப்பதாக எங்களுக்கு தெரிகிறது. அவர் வந்து இந்த பொம்பளை எல்லாம் பாட விட்டு ரசிக்கிற மாதிரி எங்களுக்கு தெரிகிறது. இந்த மாதிரி ஒரு ஆளை நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், ஆட்சியில வச்சுக்கிற மாட்டோம், அவரை நாங்கள் நீக்கி விட்டோம்னு சொல்லிட்டு அப்துல்லாஹி இப்னு ஹன்லலாங்கிறவர் ஒரு பெரிய ஒரு சஹாபி. அவர் வந்து திருமணம் ஆன உடனே போருக்கு போய் உயிர் நீத்த ஒரு பெரிய ஷஹீதா இருந்தவர். அவருடைய மகன் அப்துல்லா, அவர் ஹன்லலா இறந்து போயிட்டாரு. அவருடைய மகன் அப்துல்லா இப்னு ஹன்லலா என்ற ஒருத்தர் இருக்கிறாரு. அவரை நாங்க இப்ப அமீர் நியமிக்கிறோங்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டா, மதீனாவுல உள்ள நன்மக்கள்லாம் கூடி நன்மக்களா இருக்கிறாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் இந்த விஷயத்துல என்ன சொன்னாங்க அவங்களுக்கு அதை கவனிக்க தவறிடுறாங்க. இது தேவையா, இதுக்காக வேண்டியெல்லாம் புரட்சி பண்ணலாம்னு இருக்குதா, இதுக்காக வேண்டி ரெண்டு ஆட்சி உண்டாக்கலாமா, இதுக்காக வேண்டி நம்முடைய பலத்தை குறைச்சிக்கலாமா என்பதை விளங்காம என்ன செய்யறாங்கன்னா, திருப்பி ஒரு தடவை என்ன செய்யறாங்க, யசீதி ஆட்சியில நாங்க தான் ஆட்சி இப்ப அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் எங்களுக்கு அமீர் என்று சொல்லி ஜனாதிபதியாக யாரை நியமிக்கிறாங்க, அப்துல்லாஹி இப்னு ஹன்லலா என்பவரை நியமிக்கிறாங்க. நியமிக்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒவ்வொருத்தரையா போய் சந்திக்கிறாங்க. யாரெல்லாம் சந்திக்கிறாங்க, இவரை போய் இப்னு அப்பாஸை போய் பார்க்கறாங்க. எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, நம்ம குடும்பத்தை சேர்ந்த ஆட்சி சரி கிடையாது, உங்க குடும்பத்தாரெல்லாம் கொலை பண்ணியிருக்கிறான். அவங்க ஒத்துக்கிற மாட்டேங்கிறார் இப்னு அப்பாஸ், அதெல்லாம் முடியாது, இது சரியில்லை. இப்னு உமர்ட்ட போய் கேட்கிறாங்க. இப்னு உமர் என்ன பண்றாரு, உடனே தன் குடும்பத்தாரெல்லாம் கூப்பிடுறாரு. குடும்பத்தார்களே, அவர் ஒரு ஆள் தான் இந்த விஷயம் கரெக்டா இருந்தாரு. குடும்பத்தார் 50 பேரையும் கூப்பிடுறாரு. நாம் ஒரு ஆட்சியை நிறுவி இருக்கிறோம், அதுக்கு வந்து அது கட்டுப்பட்டு நடப்பதாக உறுதிமொழி கொடுத்திருக்கிறோம். எக்காரணம் கொண்டும் அப்படி ஆட்சி தலைவர் என்று ஒருவருக்கு அளித்த உறுதிமொழியை ஒரு காலத்திலே மீறக்கூடாது. மீறணும்னு சொன்னா அது மறுமையில் நமக்கு பெரிய குற்றமாகிவிடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, நானும் உடைக்க மாட்டேன். அவர்கிட்ட வந்து இவங்க கெஞ்சுறாங்க, அப்துல்லா இப்னு ஹன்தலாவை நீங்க அமீரா ஏத்துக்கிறீங்க, இவரை தலைவர் நீங்களும் டிக்ளேர் பண்ணுங்க, எங்க அணியில சேருங்கன்னு கேட்கிறாங்க. அவர் அடியோடு என்ன செய்றாரு, அவர் மறுத்துறாரு. அதே மாதிரி மறுத்தவர்ல இவர் ஒரு ஆள், யாரு, முகமது இப்னு ஹனஃபியா. அவர்கிட்ட போறாங்க. அவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து கட்டுக்கதை சொல்றீங்க, எனக்கு தெரியும், நீங்க போய் பார்த்த மாதிரி நானும் போய் பார்த்திருக்கிறேன். அவர் சொல்றாரு, நீங்க போய் யசீதை போய் பார்த்துட்டு வந்தீங்கல்ல சிரியாவுல, அது மாதிரி நானும் போயிருக்கிறேன், பல தடவை போயிருக்கிறேன். நான் போகும் பொழுதெல்லாம் நீங்கள் சொன்ன அந்த குறையை நான் காணவில்லை. நான் அந்த குறையை காணாத காரணத்தினால் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியாது. அவர் ஆட்சியை இழப்பதற்குரிய எந்த ஒரு செயலும் அவர் செய்யல அப்ப அவங்க எல்லாம் செய்யறாங்க, சொல்றாங்க உங்களுக்கு வேண்டிய நடிச்சிருப்பாரு அப்படின்னு எடுத்து போடுறாங்க. அவர் என்ன செய்யறாரு, எனக்காக நீ நடிக்கணும், அவர் ரசூல்லாவுடைய பேரப்புள்ள விஷயத்தில் நடிக்கல, அவருக்கு அவர் அதிகாரம் இருக்கு, ஆட்சி அவர்கிட்ட இருக்கிறது, என்கிட்ட என்ன இருக்குது, எனக்கு பயந்துகிட்டு அவர் ஏன் நடிக்கணும், என்னைய திருப்திப்படுத்தல அவருக்கு என்ன லாபம் இருக்குது, என்னால் அவருக்கு என்ன ஆதாயம், என்கிட்ட நடிக்கிறதுக்கு என்ன ஆதாயம் இருக்கிறது, நான் என்ன பெரிய மக்கள் செல்வாக்கு பெற்றவனா, அல்ல காசு பணம் உள்ளவனா, அதிகாரம் உள்ளவனா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லையாப்பா, என்கிட்டயே அவர் நடிக்கிறாரு, நான் போய் பார்க்கிறேன். ஒரு சாதாரணமா எல்லா ஒரு சராசரி முஸ்லீம், ஒரு பர்ஃபெக்டா அப்படி 100% சொல்ல முடியாவிட்டாலும் ஒரு சராசரி முஸ்லீம்கிட்ட இருக்கிற அளவுக்கு உள்ள விஷயங்கள்லாம் இருக்கிறது. Islam த்துக்கு எதிரான ஒரு போக்கெல்லாம் நான் காணவில்லை என்று. யார் இவங்கெல்லாம் யாரு? இவங்க தான் உண்மையில எதிர்க்க கிளம்பப்பட்டவங்க. யாரு? முகமது ஹனபியாவும். ஏன்னா அவங்க அவங்களுடைய பிள்ளையத்தானே கொண்டிருக்கிறாங்க, அவங்க வகைராவை. ஹுசைன் அலி அல்லாஹ் அவர் தம்பி தானே, அண்ணன், அவருடைய அண்ணனை தானே கொண்டிருக்கிறாங்க. அப்படி பாத்தீங்கன்னா அண்ணனை கொலை செஞ்சு இருக்கும் பொழுது கூட அவர் என்ன பண்றாரு, அதை வந்து அவர் மறுத்துடுறாரு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது அவர் அந்த மக்களை வென்றெடுத்திருப்பது விளங்குகிறது. அதே மாதிரி இப்னு கசீர் போன்ற ஆய்வு பண்ணக்கூடிய அறிஞர்கள்லாம் என்ன பண்றாங்க, இவர் வந்து அந்த ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்ட உடனே யார் கொல்றான்னா அப்துல்லா இப்னு ஜியாதுங்கிறவன் தான் தளபதி, ஜனாதிபதி தான் யசீது. இந்த கர்பலாவுடைய யுத்தத்துல யசீதுடைய படைக்கு தலைமை தாங்கினது யாருன்னு கேட்டா அப்துல்லா இப்னு ஜியாதுங்கிற ஒரு ஆளு. அவரை வந்து என்ன செய்யறாங்கன்னா அந்த கொலை பண்ணிட்டாங்கன்னு சொன்ன உடனே அவரு அவ்வளவு கடுமையான ஒரு வார்த்தை யூஸ் பண்றார். நான் அந்த இடத்துல இருந்திருந்தால் அவர் புரட்சி செய்யும் போது அடக்கிறதுக்கு தான் உன்னை அனுப்புனேன், உசுரோடு நீ பிடிச்சிட்டு வந்திருக்கணும், பிடிச்சி ஒரு இடத்துல அடிச்சு போட்டிருக்கணும், உன்னைய கொல்ல யாரு சொன்னா, நீ எப்படி கொல்லலாம், அது ஒரு சின்ன கூட்டமா வர்றாங்க, நீ பெரிய கூட்டமா இருக்கிற, போய் அப்படியே கோழி கொத்துற மாதிரி கொத்திட்டு வருவியா, உன்னை யார் கொல்ல சொன்னா அப்படின்னு சொல்லி கடுமையான முறையில யசீது வந்து அடக்கிறதுக்கு ஆள் அனுப்புனது உண்மை, கொல்வதற்கு நான் உன்னை அனுப்புனா கொல்ல சொன்னா அவங்க எதிர்த்து வர்றாங்கன்னா நீ அவங்கள வந்து இன்னும் சொல்ல போனால் ஒரு கட்டத்துல அவங்க பணிகிறதுக்கு ரெடியா இருந்தாங்க. அந்த கர்பலாவுடைய வரலாறுல பார்க்கும் பொழுது ஹுசைன் அலி அல்லாஹ் எல்லாரும் வந்து சொல்லி தேவையில்லாம யுத்தமெல்லாம் வேணாண்ட உடனே பாதி நடந்துகிட்டு இருக்கும் போது அவங்க சொன்ன உடனே சரிப்பா நாங்க இதோட ஒதுங்கிக்கிறோம் அப்படின்லாம் அவர் சொல்றாரு. அதை மீறி இவன் என்ன பண்றான், இவன் கணக்கு பண்றான், இருந்தா நாளைக்கு இவர் உரிமை கொண்டாடிக்கிட்டே இருப்பாரு, க்ளோஸ் பண்ணிட்டா டிராபிக் ஓவர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி இவன் தான் என்ன செய்யறான், அதையும் சொல்லி காட்டுறாரு. அவங்க தான் கட்டுப்பட ரெடியா இருந்தாங்கல்ல, அவங்க தான் யுத்தத்தை நிறுத்திக்கிறோம்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு பிறகு நீ எப்படா கொள்ற அப்படின்னு நினைஞ்சாரு. யசீது கேட்டதாகவெல்லாம் இப்னு கசீர் அவர்கள் ஷியாக்கள் வந்து இட்டு கட்டி கட்டுக்கதையை பண்ணி கூட குறை சொல்லிட்டாங்க. ஒரு ஆட்சி வந்து இருக்கு அப்படி ஒரு அந்த ஒரு Hadhees உம் அவர் பக்கத்துல இருக்கிறது. அவர் சொல்றாரு, யார் சொல்றா, இவர் இப்னு கசீர் சொல்லுகிறாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அமீரின் கீழ் உங்களுடைய ஆட்சி ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கும் பொழுது போட்டியாக இன்னொருவர் வந்தால் அவரை கொல்லுங்கள் ஹாயினம் மன்கான, அவர் எவராக இருந்தாலும் சரி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். அது முஸ்லீம்ல இடம்பெற்றிருக்கிற ஆதாரமான Hadhees. அந்த அடிப்படையில் அவர் அரசு தலைவர் என்ற முறையில் தான் அவர் ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாரே தவிர, இதை வந்து ஷியாக்களும் போராக்களும் என்ன பண்றாங்க, கூட குறைய அதை வந்து விமர்சனம் பண்ணிட்டாங்க என்றெல்லாம் இப்னு கசீர் போன்ற அறிஞர்கள்லாம் இதை நடுநிலையான நின்றவங்க விமர்சனம் பண்ணுகிறார்கள். அதனால அதே மாதிரி தலையை வெட்டி கொண்டு வர்றாங்க. தலையை வெட்டி கொண்டு வரும் பொழுது அவன் அதுக்கான சந்தோஷப்படுவார்னு பார்த்தா அவன் அந்த படையில நீக்கிறாரு, உனக்கு எந்த பரிசும் கிடையாதுங்கிறாரு, அவனை நல்லா லானத்து செய்வான், அவனை சபிப்பானாக என்று எதிர் வந்து தலையை வெட்டி கொண்டு வருவான் உள்ள, அதுல சந்தோஷப்படுவாராக்குன்னு நினைச்சுக்கிட்டு சொன்னா அப்படி கடுமையான போக்கை எல்லாம் அவர் வந்து செஞ்சார் என்பதையும் வரலாற்றுகள்ல பதிவு செஞ்சிருக்கிறது. அதே மாதிரி வந்து அதுக்கு பிறகு என்ன பண்றாருன்னு கேட்டா, ஹுசைன் ரலியல்லாஹுடைய பெண்கள் தான் மிச்சமானாங்களே, பெண்களும் ஒரு குழந்தையும் தானே மிச்சம். அந்த பெண்களை எல்லாம் கண்ணியமான முறையில வேண்டிய வசதிகள் எல்லாம் செஞ்சு அவங்களுக்கு என்னென்னலாம் இழப்பு ஏற்படுச்சு அவ்வளவையும் கொடுத்து, நிறைய பணங்காசுகள்லாம் கொடுத்து, வீடு வசதிகள்லாம் கொடுத்து, அவங்கள எக்கச்சக்கமான அன்பளிப்புகளோட மதீனாவுக்கு அனுப்பி வைத்து, அவர் ஆட்சியில் இருக்கிற காலம் வரைக்கும் இவங்க உழைக்கவோ சம்பாதிக்கவோ தேவையில்லைங்கிற அளவுக்கு.